Sales Closing எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கடைசியாக முடியும் போது நீங்கள் என்ன மாதிரி கேள்விகள் கேட்கீங்க, என்ன மாதிரி அவங்கள கொண்டு வரீங்க. அதான் ஜென்ரலாக எல்லாரும் வந்து சேல்ஸ்மேன் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசக்கூடாது. எப்போ எதை எப்படி கேட்டு நீங்கள் கொண்டு வரீங்க, அதுதான் உங்க சேல்ஸை க்ளோஸ் பண்ணும். எல்லாம் பிளான் காட்டிட்டீங்க, எல்லாம் உட்காந்துட்டீங்க, முடிய போகுது, ரைட்டா? ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வேளை நீங்க எப்படி முடிக்கணும் அப்படின்னா, ஒரு கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்கணும் அப்படின்னா, உங்க வந்து மாசம் உங்களுக்கு இதுல எவ்வளவு ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, எது சமைச்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு கேட்கணும். நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து அவங்களோட பிரச்சனைகள் தெரியும் இல்லையா? அவங்க எவ்வளவு ரூபா சம்பாதிக்கணும், அவங்களுக்கு அவங்க லெவல் என்ன. சிலவங்களுக்கு மாசம் 10,000 ரூபா சம்பாதிச்சா அது பெரிய மேட்டரா இருக்கும். சிலவங்களுக்கு 1 கோடி சம்பாதிச்சா அது ஒரு பெரிய மேட்டரா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேட்டர் இருக்கும், சரியா? மொதல் கொஸ்டின், அந்த கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல கிளியர் ஆயிரும் அவங்க லெவல் என்னன்னு. நம்ம மக்கள் பண்ற முட்டாள்தனம் என்ன தெரியுமா? திரும்ப திரும்ப எல்லாரும் வந்து இதுல மாசம் இவ்வளவு சம்பாதிக்கலாம், மாசம் அவ்வளவு சம்பாதிக்கலாம். நீங்க சொல்ற அமௌண்ட் அவங்களுக்கு குறையவும் இருக்கலாம், கூடவும் இருக்கலாம். சோ அதுல நீங்க வந்து ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையை கொண்டு வரும், சரியா? அது அவங்களுக்கு சரியான ஃபிட் ஆகாது. அவங்ககிட்ட கேளுங்க, அவங்களுக்கு எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்னு கேளுங்க. சோ ஒரு ஃபிகர் வரும் இல்லையா? இவ்வளவு ரூபா சம்பாதிக்க, இவ்வளவு ரூபா மாசம் 2000 ரூபா இருந்தா கொஞ்சம் இதா இருக்கும், ஓகே. 5000 ரூபா இருந்தா, 10,000 ரூபா இருந்தா மாசம் ஒரு 50,000 ரூபா 1,00,000 ரூபா வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெரிஞ்சு போச்சு அவங்க மனசுல உள்ளது. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் சொல்லுதேன் கிணத்துல விழுந்த மண்ணு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இருப்பான், நீங்க தான் உலுக்கி கேட்கணும் இல்லையா? சோ நீங்க தான் அதை எப்படி பேசணும் அப்படின்னு தெரியணும். சோ அமைதியா இருக்கணும். நீங்க மாசம் எவ்வளவு ரூபா சம்பாதிக்க, ஒண்ணு அவன் பிசினஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுனா அந்த பிசினஸ் பிடிச்சிருக்குன்னா இதுக்கு ஆன்சர் சொல்லுவான், பதில் சொல்லுவான். இல்லைன்னா சொல்ல மாட்டான். அதுலயே நம்ம கதை முடிஞ்சு போயிடும். இவன் வந்து க்ளோஸ் ஆவானா இல்லையா, ஒரு வாரம் கழிச்சு ஃபாலோ பண்ணி இது பண்ணி அதெல்லாம் தேவை இருக்காது, அன்னைக்கே தெரிஞ்சு போயிடும். ஸோ எவ்வளவு ரூபா சம்பாதிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு. ஓகே, இது இது இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நீங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வேலை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, எவ்வளவு நேரம் வேலை பண்ண நீங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் சொல்லியாச்சு. ரெண்டாவது கொஸ்டினுக்கு எவ்வளவு நேரம் நீங்க இதுல கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு விஷயம் தெளிவாகும். அதாவது என்ன அப்படின்னா, அவர் எவ்வளவு நேரம், அவரோட டைம் என்ன, ஆபீஸ் போயிட்டு வர டைம் என்ன, அவர் வேலையெல்லாம் என்ன பண்றாரு, அவங்களுக்கு எப்ப நேரம் இருக்கு, எவ்வளவு நேரம் இதுல கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் ரெண்டாவது விஷயம் கிளியர் ஆகும். ஸோ எவ்வளவு நேரம் உங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு, ஸோ அந்த விஷயம் கிளியர் ஆயிட்டு. இப்படி நீங்க சொல்ல சொல்ல அவரு வந்து உங்க பிசினஸ்க்குள்ள வர மாதிரி அவர் பிளான் பண்ணுவாரு, பிசினஸ்ல வர மாதிரி அவர் கற்பனை பண்ணுவாரு. நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நான் வந்து ட்ரைனிங் இல்ல, ஆட்டோமொபைல் ட்ரைனிங், டாடா, மாருதி இவங்களுக்கெல்லாம் சேல்ஸ் எப்படி பண்ணணும்னு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லும்போது கஸ்டமர்கிட்ட, சார் இந்த கார்ல வந்து இது இருக்கு, அது இருக்கு, இந்த காரோட ஸ்பீடு இப்படி, டாக் இப்படி, இது ஒண்ணு ஒண்ணா நம்ம சொல்லுவோம் இல்லையா? காரோட ஸ்பெசிஃபிக்கா சொல்லுவோம். நான் வந்து இந்த காரு அந்த காருன்னு சொல்லாதீங்க. சார், உங்க காருல எந்த காரு அவர் இன்னும் துட்டு கொடுக்கல, செலக்ட் பண்ணல. உங்க கார்ல இந்த விஷயம் இருக்கு, உங்க கார்ல இந்த ஸ்பீட் இருக்கு, உங்க கார்ல இப்படி டிசைன் இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிங்க. இந்த பேச்சை கேட்கும் போது அவருக்கு முடிவு பண்ணிடுவாரு, இது நம்ம காரு அப்படிங்கிற மாதிரி. அந்த காரை வாங்கின ஃபீலிங் அப்பவுமே வந்துடும். நீங்க கார் அவர் வாங்கலையா வாங்கலையா அது அப்புறம் ஒரு விஷயம். ஆனா உங்க கார், நீங்க செலக்ட் பண்ண கார்ல, நீங்க பார்க்கணும்னு நினைச்ச கார்ல, உங்க கார் உங்க காருன்னு பேசும்போது அப்பவே நீங்க அவருக்கு தெரியாம சேல் பண்ணிட்டீங்க. அதே மாதிரிதான் எவ்வளவு ரூபா உங்களுக்கு மாசம் வேணும் அப்படிங்கும்போது அவங்க அதுல வராங்க. நம்ம யாரையும் ஏமாத்தல, நம்ம யாரையும் பொய் சொல்லல, நம்ம யாரும் எந்த டெக்னிக் கொண்டு வரல, நம்ம உண்மையை பேசுறோம். எப்படி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பாக்குறோம். ரெண்டாவது கேள்வி, எவ்வளவு நேரம் இதுக்கு கொடுப்பீங்க? ஓகே, எவ்வளவு நேரம் கொடுத்தா நீங்க அவ்வளவு சம்பாதிக்க. இப்போ அவர் வந்து, இப்போ எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி சொன்னா, சார் 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும். சரி, எவ்வளவு நாள்ல சம்பாதிக்கணும்? ஒரு 6 மாசத்துல சம்பாதிக்கணும். இப்போ எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. நீ முதல்ல போன வை, நீ முதல்ல போன வை அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி முட்டா பசங்களுக்குலாம் நம்ம ட்ரைனிங் கொடுத்தா நம்மள சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ சான்ஸ் இல்லை. ஸோ எது எப்படி பாசிபிள், எவ்வளவு அவங்க பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்துட்டு எனக்கு நானும் ஒரு நாளைக்கு நான் 15 நிமிஷம் கொடுக்கேன், எனக்கு 6 மாசத்துல 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னா, தம்பி நீங்க பேசுறது சரியில்லை, இந்த பிசினஸ் உங்களுக்கு தேவையில்லை, விட்டுருங்கன்னு சொல்லணும். ஏன்னா நீங்க ஏமாத்தி கொண்டு வரல, பொய் சொல்லி கொண்டு வரல, எது ப்ராக்டிக்கலி பாசிபிளோ அது கொண்டு வரணும். ஸோ ரெண்டாவது கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் கரெக்டா வரும். ஏன்ட்ட நிறைய பேர் வந்துட்டு ப்ராக்டிக்கலா ட்ரைனிங் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் எல்லாமே நான் வந்து கடவுள் உங்க எல்லாத்தையும் மாத்திருவேன் அப்படி சொல்லல, ரைட்டா? எனக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்கு, உங்களுக்குள்ள தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கு, இதை எப்படி நான் சரி பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அதுக்கு தான் என்னோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து கால்ல இருக்கும். யாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா 1 மணி நேரம், அதுக்கு ஃபீஸ் உண்டு. நிறைய பேர் பேசுறதுக்கு ஃபீஸா அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் உனக்கு சும்மா கொடுக்குறது என்கிட்ட டைம் இல்லை. ஓகே, அது உனக்கு உண்மையிலே இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் எடுக்கணுமா இல்லையான்னு தெரிஞ்சிட்டதுக்கு அந்த மாதிரி 1 மணி நேரம் டைமிங்ஸ். அந்த ப்ராசஸ் வந்து கிளியர் பண்ணணும். ஸோ அவங்க ட்ரைனிங் வந்துட்டு இதுக்கு உகந்த ஆளா, இந்த ட்ரைனிங் அவங்களுக்கு வேலை பண்ணுவோம் அப்படின்னு தெரியணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்துட்டு அவங்க போற ஜேர்னி வந்துட்டு அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாது. செலக்ட் பண்ணியாச்சு பிசினஸ்க்கு. யாருக்கு பணம் வேண்டாம் சொல்லுங்க? எல்லாருக்கும் பணம் வேணும், எல்லாரும் சம்பாதிக்கும். ஆனா நம்ம சரியான முறையில சரியான கரெக்டான ஆளுக்கு அந்த பிசினஸ் கொடுக்கணும். ஸோ ட்ரைனிங் ஓகே, அதுக்கப்புறம் மாசம் மாசம் இவ்வளவு ரூபா கொடுத்து தான் நீங்க ட்ரைனிங் எடுக்கணும். ஃபுல் பைசா கொடுத்து ட்ரைனிங் கிடையாது. ஏன்னா நீ எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் எப்படின்னு உனக்கு தெரியாது, நான் என்னெல்லாம் செய்ய சொல்லுவேன்னு உனக்கு தெரியாது, நீ என்னெல்லாம் செய்வ செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியாது. இது வந்து நம்ம போக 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 நம்ம படிச்சுக்கிடும், போக போக நமக்கு தெரியும் இது வந்து செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு.
இவன் தேர்வானா தர மாட்டானா, நீங்களும் இவர் தேர்வாரா தர மாட்டாரா, இவன்ட்ட ட்ரைனிங் எடுக்கலாமா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணலாம். ஸோ இந்த கன்சிக்யூட்டிவா ப்ராக்டிக்கலா பிடிச்சிருந்தனா பழகுவோம், இல்லைன்னா போயிட்டே இருப்போம். இப்போ ஒரு டார்கெட்டை நோக்கி போவோம் இல்லையா? இப்போ ரீசெண்டா நாங்க ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணோம். அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. நான் ஸ்பெஷலா அவங்க பேரை சொல்ல விரும்பல. வீடியோ போட்ட உடனே கரெக்டா பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்க வந்துட்டு 60 லட்சம் கடன் அதுல இருந்து ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து 19 லட்சம் ஆயிட்டு டார்கெட். ஓகே, ஒரு குறிப்பிட்ட மாசத்துல இவ்வளவு ரூபா ஆயிடுச்சு. ஸோ நாங்க ஒரு பயனை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், அது அச்சீவ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தால இதையும் முடிவு பண்ணிட்டு இன்னும் பெருசா பண்ணணும், பிளஸ்ல கொண்டு வரணும் சம்பாத்தியம் எல்லாம் அப்படின்னு கொண்டு வரணும், ஒரு டார்கெட் நோக்கி. ஸோ இது ஆரம்பிக்கும் போது தெரியாது இல்லையா, எப்படி நடக்கும் போது. இப்ப அவங்க எப்படி எனக்கு தெரியாது, நான் எப்படி அவங்க தெரியாது. ரெண்டு பேருக்கு பிடிச்சி போச்சு, நாங்க எப்படி டிராவல் பண்ணி வந்தோம், இந்த கோல் அச்சீவ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட முடியறதுக்கு வந்துட்டோம். நீங்க இந்த டைமிங் கேட்கணும், எவ்வளவு டைம்ல நீங்க இவ்வளவு ரூபா சம்பாதிப்பீங்க அப்படின்னு கேட்கணும் இல்லையா? எவ்வளவு நேரம் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு தெரியணும். இந்த ரெண்டுமே நீங்க கேட்டு பண்ணும்போது தான் அவருக்கு தெரியும் இவர் உண்மையா ஏதோ பேசிட்டு இருக்காரு, இந்த பிசினஸ் உண்மையா இவ்வளவு டைம் கொடுத்து நான் கொடுத்தேன்னா இவ்வளவு ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பேசுறாருங்கிற விஷயம் தெரியும். இப்படி அவங்க உண்மையா அந்த விஷயத்த உணரும் போது உங்க பிசினஸ் உங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு டைம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த விஷயம் வந்து கிளியர் ஆகும். இந்த மாதிரி பிராக்டிக்கலா நீங்க வந்து அவங்கள்ட்ட கொஸ்டின்ஸ் கேட்கணும். எவ்வளவு மாசம் இல்லையா, எவ்வளவு மாசம் அதுக்கு அந்த கேள்வி கேட்டா, இப்ப சரவங்க வந்துட்டு சொன்ன மாதிரி எனக்கு 6 மாசத்துல 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் தம்பி, இது சரிப்பட்டு வர்றது விட்டுறது ரைட்டா? நம்ம முயற்சி பண்ணுவோம் எவ்வளவு நாட்கள். இப்போ ஏன் ட்ரைனிங் வந்துட்டு மாச கணக்கு கிடையாது. நான் எதுக்கு இதை ஏன் ட்ரைனிங் சொன்னா, பிராக்டிக்கலா நீங்க எப்படி பேசினா உங்க பிரச்சனையில மாட்டாம இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கு பேசுறேன். இல்லட்டா நீ உள்ளவா உன் வாழ்க்கையை நான் பாத்துக்கிட்டேன், உன் வாழ்க்கைய உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வாழ்க்கையை மாத்துறது ஏன் பொறுப்பு அப்படின்னா, நாளைக்கு மாத்த முடியலன்னா நீங்க தான் பொறுப்பு. பொறுப்பு கிடையாது, முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கணும். சோ எவ்வளவு நாள்ல எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும்னு கேட்டீங்க, ஓகே. அப்போ நீ அவரு சொல்ற டைமும் உங்க கம்பெனில கொடுக்குற நேரமும் இந்த மாதிரி அச்சீவ் பண்ணவங்க யாரும் இருக்காங்களா, பிராக்டிக்கலா பாசிபிள் ஆனவங்க? பிராக்டிக்கல்னு பேசக்கூடாது, ஏன்னா எல்லாருமே பெரிய பெரிய விஷயம் பண்ணுவாங்க, நடக்காத விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, நான் அதை சொல்ல வரல. பட் இப்போ ஒரு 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 நாளைக்கு 2 மணி நேரம் கொடுத்து 6 மாசம் 3 மாசத்துல இந்த அமௌண்ட் அச்சீவ் பண்ணவங்க இருக்காங்களா அப்படின்னு நீங்க தெரியணும் உங்க கம்பெனில. அப்பனா அந்த அந்த விஷயத்த மேட்சிங்கா சொல்லணும். அரை மணி நேரம் கொடுத்து இவ்வளவு சம்பாதிச்சவங்க இருக்காங்களா, 2 மணி நேரம் கொடுத்து சம்பாதிச்சவங்க இருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சா அவரு சொல்ற கணக்கு உங்க கணக்கு சரியா வருதுன்னு பார்க்கணும்.
நீ சும்மா 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு போன் எடுத்து பேசி நீ 1 லட்சம் சம்பாரிச்சலாம்னு பொய் அது மாதிரி பேசக்கூடாது. எது பிராக்டிக்கலா அதை சொல்லணும். ஓகே, அந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னா அவர் சொல்றது முரண்பட்டுச்சு அப்படின்னா, எனக்கு வந்து மாசம் 10 நிமிஷத்துல நான் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் கொடுப்பேன், எனக்கு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா, தம்பி இது முடியாது, 2 மணி நேரம் கொடுக்கணும், இப்படிலாம் கொடுக்கணும், அதுவும் 1 லட்சம் வருமானம் சொல்ல முடியாது, ஒரு 30,000 40,000 50,000 வரும், எது பிராக்டிக்கலோ அதை சொல்லணும். ஸோ இந்த மேட்டர் கிளியர் ஆயிட்டா அவருக்கும் புரிய வரும், நம்ம வந்து ஒரு நேர்மையான ஆளு, பிராக்டிக்கலான ஆளு கூட பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிய வரும். நீங்களும் உண்மையா மட்டும் தான் பேசணும். ஓகே, அந்த மாதிரி பேசிக்க அப்புறம் ஓகே, அடுத்தால கேள்வி எப்படி கேட்கணும் அப்படின்னா, இதெல்லாம் இவ்வளவு மாசத்துல நான் பண்ணி தருவேன் இல்லையா, அவர் சொல்ற பிளானுக்கும் அவர் டைமுக்கும் எத்தனை மாசத்துல பண்ண முடியும், எவ்வளவு மாசத்துல சாதிச்சிருக்காங்க, சூப்பர்மேன் மாதிரிலாம் பேசாதீங்க. ஒரு சொத்த கோஷ்டி, ஒரு முடியாதவங்க கூட எப்படி பண்ண முடியும் அப்படின்னு மட்டும் பேசுங்க. ஏன்னா இன்னும் 3 மாசம் கழிச்சு நீங்க அவர் மூஞ்சி பார்க்கணும், அவர் உங்க மூஞ்சி பார்க்கணும். இந்த மாதிரி நீங்க பேசி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. 60 மணி நேரம், 100 மணி நேரம் இது இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ட்ரைனிங்ஸ் இருக்கு, அது அப்புறம் பார்க்கலாம். பட் எல்லாருக்கும் இது ஒரு பிராக்டிக்கலா உதவியா இருக்கும் அப்படின்னு நான் அதை ஷேர் பண்றேன். Closing இப்படி நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா Closing பண்ணுவீங்க.